கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகிலே எத்தனையோ அறிஞர்கள் எழும்பி வந்தாலும் சரிதான், கண்டுபிடிப்புகள் பிரமிக்கத்தக்க விதமாய் கண்டுபிடித்தாலும் சரிதான், அவர்களை விட உலகிலே செல்வந்தர்கள் வேற யாரும் இல்லை என்று சொல்லத்தக்க அளவிற்கு மிகுந்த பெருமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக இது எல்லாமே குப்பையானது என்பதனை ஒரு பொழுதுமே மறந்துவிடக்கூடாது இல்லையா? எவ்வளவு அறிவு இருந்தாலும், அழகு இருந்தாலும், செல்வம் இருந்தாலும், உயர் ரகங்களான எல்லா விதமான பாதுகாப்பு பெட்டகங்கள் இருந்தாலும் அவருடைய கிருபை தயவு இல்லைன்னா ஒரு செகண்ட்ல எல்லாமே காணாம போயிரும். அன்பு ஜனமே, அந்நாட்களிலே நம்ம வேதத்துல பார்க்கிற பொழுது நியாயாதிபதிகளின் பதிகள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்துல அவர் சொல்லுகின்றார், கர்த்தர் சொல்லியபடியும் கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தபடியும் அவர்கள் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாய் இருந்தது, மிகவும் நெருக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை குறித்து? அந்நாட்கள்ல யோசுவா ஜனங்களை நடத்திட்டு வந்தாரு. யோசுவா நடத்தி வந்த ஜனங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எப்படி இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார் என்ற காரியம் நன்கு அறிந்து அதன்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இல்லையா? இப்போ யோசுவா 110 வயதான பிறகு மரித்து போறாரு. அவருடைய மரணத்துக்கு பிறகு யோசுவாவையும் கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அறியாத ஒரு புதிய ஒரு சன்னதி எழும்புகிறது தேசத்திலே. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இவங்களுக்கு எல்லாம் தெரிந்தது போல கர்த்தரை தேடாம, அவர் விட்டு சென்ற அந்த சுவடுகளை பின்பற்றாம இவங்க விருப்பம் போல பாகால் அஸ்தரோத் என்று சொல்லக்கூடிய விக்கிரகங்களை பணிந்து கொண்டு அதை சேவிக்கிறாங்க. கர்த்தருக்கு கோபம் வருது. அவர் எவ்வளவுதான் இவங்களை மனம் திரும்ப செய்யணும்னு நினைத்தாலும் இவங்க செவி கொடுக்கறது மாதிரி தெரியல. எனவே ஆண்டவர் என்ன பண்றாரு? சத்ருவின் கைகளுக்குள்ள இவங்களை விற்று போடுகிற ஒரு நிலைமைக்குள்ள அவர் இறங்கி விடுகின்றார். எனவே கர்த்தருடைய கரம் இவங்களுக்கு நன்மைக்காக அல்ல, தீமைக்காக எழும்புகிறது. எப்பவுமே உன்னை மனசுல வச்சிருக்கணும், கர்த்தருடைய கரம் தீமைக்கு விரோதமா எழும்புச்சுன்னா எந்த கண்டுபிடிப்பினாலையும் எந்த மனுஷனாலையும் நம்மளை என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்ப இந்த ஜனங்களுக்கு விரோதமாய் தீமைக்கு விரோதமா எழும்பினோன்னா என்ன நடக்குது? ஜனங்கள் இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வேறு இடத்துல இருக்கிறவங்களுக்கு அடிமைகளாக அடிமைத்தனத்தின் நுகத்துக்குள்ள வாதிக்கப்படுறாங்க. ஆனாலும் கர்த்தர் இரக்கப்பட்டு இவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நியாயாதிபதிகளை எழுப்புறாரு. நியாயாதிபதிகள் மூலமா அவங்களுடைய நடத்தல் மூலமா ரட்சிக்கப்படுறாங்க. ஆனாலும் அந்த நியாயாதிபதிகள் மரித்து போன பின்பு மறுபடியும் அதே பாவ வழிகளுக்குள்ளதான் கடந்து போறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த அதிகாரம் முழுவதும் வாசிக்கிற பொழுது தெரியும்.
கடைசியில் என் கர்த்தர் செய்த காரியம் என்ன? இவங்க மனம் திரும்புவாங்களா, கீழ்ப்படிவாங்களா, ஒரு வழிக்கு வருவாங்களான்னு கர்த்தர் அவங்க வழிகள் மாறுகிற வரைக்குமே சத்துருக்களை அவங்கள விட்டு முழுமையா அவர் துரத்தவே இல்லை. சத்துருக்களின் கைகளின் வாதிப்புகளுக்கு இவங்களை கடைசி வரை ஒப்பு கொடுத்து கொண்டே தான் இருந்தார். தொடர்ந்து நம்ம வாசிக்கிற பொழுது, தியானிக்கிற பொழுது தெரியும். இன்றைக்கும் பெரிய ஒரு எக்ஸாம்பிள நம்ம கண்ணுக்கு முன்னால நடக்கிற காரியம் என்ன? அமெரிக்கா இல்லையா? அங்க கூட எல்லா கண்டுபிடிப்புகள் இருக்கு. விஞ்ஞானிகளுக்கு குறைவில்லை, அதிகாரிகளுக்கு குறைவில்லை, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, படிப்புக்கு எந்த தடையும் இல்லை. எல்லா நிலையிலுமே மேன்மையான இடத்துல இருக்கிறவங்களால அவங்க கண்டுபிடிப்பை வைத்து, அவங்க பணத்தை வைத்து, அவங்க கிட்ட இருக்கிற செல்வத்தை வைத்து, ஞானத்தை வைத்து பாதுகாப்பை உண்டாக்க முடியுமா? நெவர். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய கரம் எந்த இடத்துல தீமைக்கு விரோதமா எழும்புதோ அந்த இடத்துல எந்த மனுஷனாலையுமே ஒரு தயவையுமே பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? அவர் எல்லா காரியங்களையும் செய்யும்படிக்கு தயவை உருவாக்கி கொடுப்பார். நியாயாதிபதிகளைப் போல தேவ மனுஷர்களையும் எழுப்பி எச்சரிப்பையும் கொடுப்பார். வேத வசனங்களை சுட்டி காட்டி நீதி வழிகளுக்கு வா என்றும் அவர் அழைப்பையும் விடுப்பார். ஆனா நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி? எல்லாமே தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்துக்குள்ள போனபடியினால எங்களுக்கு எல்லாமே செய்ய முடியும் என்கின்ற ஒரு பெருமை, அந்த பெருமைக்குள்ள விழுந்தபடியினால தேவனே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதியீனம், அந்த மதியீனம் உன்னுடைய இருதயத்துக்குள்ள வந்தபடியினால கர்த்தர் என்ன பண்றாரு? எச்சரிப்பை கேட்கல, கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுக்கல, உடன்படிக்கையை மீறி விட்டீர்கள். அப்படியானால் இப்போ தேவனுடைய கரம் என்ன பண்ணிட்டு தேசத்திற்கு விரோதமாய் தீமைக்காக எழும்பிட்டு, அந்த தீமையை யாராவது அணைக்க முடியுமா? இல்லை. அன்பு ஜனமே, கீழ்ப்படிதலும் தாழ்மையும் விசுவாசமுள்ள ஜெபமும் தம்முடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கிற இருதயத்தால் மட்டும்தான் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு அந்த தேசத்தை மட்டும் நான் சுட்டி காட்டல, நம்ம சொந்த வாழ்க்கையை எடுத்து பாருங்க. இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில இந்த சத்துருவின் கைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க, வெளியே வர முடியல. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள போக முன்னாடியே கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ போகாத, இதை நீ பின்பற்றாத, என்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழுன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய தேவன் நமக்கு பல நிலைகளிலே எச்சரிப்பை கொடுத்திருப்பாரு, வசனத்தை அனுப்பியிருப்பாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம்? எதுவுமே கண்டுக்காம ஒரு வாழ்க்கையில இதையெல்லாம் என்ஜாய் பண்ணாம வேற எப்ப நம்ம என்ஜாய் பண்ண முடியும்னு சொல்லிட்டு மதியினத்தோட கூட போயிருப்போம் இல்லையா? அந்த மதியினை இன்னைக்கு எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு? கர்த்தருடைய தயவு மறைக்கப்பட்டதாய், அவருடைய இரக்கம் மறைக்கப்பட்டதாய், தீமையான கரம் இன்றைக்கு நமக்கு விரோதமாய் ஓங்கி நிற்கிறபடியினால் இன்றைக்கு நம்ம பல நிலையிலே வேதனைகளை, நெருக்கத்தையும் அன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு ஜனமே, நிச்சயமாகவே சொல்லுகின்றேன், அவர் இரக்கத்தின் தேவன்தான். நீங்கள் உங்களுடைய குற்றங்களையும் தேவனை மறுதலித்து அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் போன காரியங்களையும் நன்கு உணர்ந்து நீங்கள் இன்றைக்கு தேவன் அழைப்புக்கு நீங்கள் சத்தத்துக்கு செவி கொடுப்பீர்களே ஆனால் அவர் உங்களுக்கு நிச்சயமாக இரக்கத்தை வெளிப்படுத்துவார். சத்துருக்களை விட்டு உங்களை வெளியே கொண்டு வருவார். உங்கள் மத்தியிலே கிரியை செய்கிற சத்துருக்களை அவர் துரத்தி விடுவார். ஆனா நீங்க மனம் திரும்பாத வரையிலும் அந்த சத்துருக்களினால் உங்களுக்கு வேதனை வந்து கொண்டுதான் இருக்கும். இது நான் சொல்லல, வேத வசனங்கள் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆகையினால் இன்றைக்கு தேசத்துல நடக்கிற காரியங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற நிகழ்வுகளையும் நன்கு ஒப்பிட்டு பார்த்து வழிகளை மாற்றி அமைத்தால் வாழ்க்கையை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் இரக்கம் உள்ளவர், எங்களுக்காக தயவு பாராட்டுகின்றவர், அதே வேளையில் பாவத்தை வெறுக்கிறவர், அநீதிகளை விரும்புகிறவர் அல்ல. தேவனுக்கு முதலிடம் கொடுக்காத எந்த இடத்திலும் உம்முடைய தயவை பார்க்க முடிவது இல்லை. ஆகவே இன்னைக்கு ஒருவேளை நாங்களும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல மதியினத்தோடும் இயேசப்பா அசட்டைத்தனத்தோடும் பல நிலைகளிலே தேவனுடைய வார்த்தைகளை விட்டு விலகி எங்களுடைய ஞானத்தை, பலத்தை, சுயத்தை நம்பி இன்றைக்கு பல நிலைகளிலே வேதனைப்பட்டு வாதிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய கரம் எங்களுக்கு விரோதமாய் எழும்பினபடியினால், ஆகையினால் உணர்ந்து கொண்ட நாங்கள் இன்றைக்கு சமர்ப்பிக்கிறோம் எங்கள் வாழ்க்கையை உங்கள் பாதப்படியிலே. இன்று முதல் உம்முடைய இரக்கத்தின் தயவை பெற்றுக்கொண்டு மறுவாழ்வை காண்பதற்கு கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.